ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா chana masala செய்ய போகிறோம், குருமா செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தான். டேஸ்ட்டு வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், 2 வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அதெல்லாம் அரைச்சிக்கலாம். நான் வந்து காலையிலே ஊற வச்சிட்டேன். ஏன்னா சுண்டலை, வெள்ளை சுண்டல் தான் நீங்கள் எடுத்திருக்கேன். காலையிலே ஊற வச்சு ஒரு கப்பு வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் குக்கர்லாம் செய்ய போகிறோம். வேக வைக்காமல் நம்ம குக்கர்லேயே செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும் பார்த்துடலாம். அதுக்கு குக்கர் எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய் சேர்க்க போகிறோம் நம்ம இப்போது. வந்து பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். என்கிட்ட நெய் தான் இருக்கனால நெய் சேர்த்துருக்கேன் நான். நெய் சேர்த்துட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, பட்டை வகையில் எப்போலாம் நான் சேர்க்க மாட்டேன், எப்போயாச்சும் மேக்ஸிமம் சேர்ப்பேன். இப்போ வந்து சோம்பு தான் சேர்க்க போகிறேன். அதிகம் நான் சோம்பு தான் சேர்ப்பேன். கறி குழம்புக்காக இருந்தாலும் சரி, இது மாதிரி குருமா அது மாதிரி வைக்கிறதா நான் சோம்பு தான் சேர்த்து வைப்பேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா சோம்பு சேர்த்துக்கலாம். இது வந்து கறி குழம்பு டேஸ்ட் வரும் சோம்பு சேர்த்தா. சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். ஒரு 10 நிமிஷத்தில், ஒரு அரை மணி நேரத்தில், ஒரு 1/4 மணி நேரத்தில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக வேறு லெவலாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், தோசை இட்லி கூட நல்லா தான் இருக்கும். சாப்பாட்டுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் சாப்பாட்டுக்கு இது விரும்ப மாட்டேன் நான். ஒரு பச்சை மிளகா வதந்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்படியும் இஞ்சி பூண்டு வந்து நான் எப்பொழுதும் அரைச்சி வச்சுருப்பேன். வந்து பூண்டு இல்லாத காரணத்தினால கொஞ்சம் தான் பூண்டு இருந்துச்சுனால இப்போ அப்போக்கி அடித்து போட்டிருக்கேன். நான் ஒரு வாரத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டுலாம் அடிச்சிருப்பேன். ஏன்னா ஒரு வாரத்துக்கு தேவையானதை அடிச்சுட்டு எப்போலாம் நான் அப்போக்கி அப்போ தான் இடித்து சேர்த்துப்பேன். இப்போ தான் கொஞ்சம் நாளாக ஒரு வாரத்துக்கு தேவையானதை அடிச்சு வச்சுருவேன். ஏன்னா தக்காளி சாதமெல்லாம் செய்கிறோம்ல, அதனால் ஒரு வாரத்துக்கு உள்ளதை அடிச்சு வச்சுருவேன். இப்போ வந்து பூண்டு இல்லை, அதனால தான் கொஞ்சமாக இருந்தனால இப்போ அடிச்சிருக்கேன். உரல வச்சு தான் இடிச்சிருக்கேன் இஞ்சியும் பூண்டையும். நல்லா அதை பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை நல்லா போகட்டும். இப்போ வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது கூட தக்காளி சேர்த்து நல்லா அந்த தக்காளி நல்லா வெந்து தோல்லாம் சுருங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட எப்பொழுதுமே வந்து வழக்கம் போல் தக்காளி வெங்காயம் சேர்க்கும்போது என்ன சேர்ப்பேன்னா உப்பு தான் சேர்ப்பேன். உப்பு சேர்த்து நல்லா சீக்கிரம் வதங்கிடும், அதில் உப்பு சேர்ப்பேன். நீங்கள் இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. ஏன்னா இங்கே வந்து விளக்கு பூஜை இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமனால விளக்கு பூஜை நிறைய இதுக்கெலாம் கோயிலெலாம் நிறைய ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அங்கெல்லாம் போயிட்டு முருகன் கோயிலுக்கு போய்ட்டு எப்போதும் வழக்கம் போல் முருகன் கோயிலுக்கு போவேன். அங்கே போயிட்டு விளக்கு பூஜையில் கொஞ்சம் நேரம் கலந்துட்டு பார்த்துட்டு, நான் விளக்கு பூஜையில் சேரலை, ஆனால் கொஞ்சம் நேரம் பார்த்து இருந்துட்டு இப்போ தான் வந்தேன். இங்கே நிறைய மேக்ஸிமம் வந்து எல்லா கோயில்லையும் விளக்கு பூஜை தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வரலட்சுமி விரதம் வேறையா, அதனால் ஃபுல்லாக இன்றைக்கி விசேஷம் தான். எல்லா வீட்லேயும் சாமி கும்பிடுவாங்க, எல்லா வீட்லேயும் விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். சாரி, மட்டன் மசாலா தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வித்தியாசமாக மட்டன் மசாலா வச்சு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் மசாலா சேர்த்தேன். அல்டிமேட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. எப்போதும் வழக்கம் போல் நான் வந்து சிக்கன் மசாலா சேர்ப்பேன். இந்த டைம் தான் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஊற வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சுண்டல், கொண்டக்கடலை, மூக்கடலை இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாங்கள் சுண்டல் தான் சொல்லுவோம், வெள்ளை சுண்டல்னு சொல்லுவோம். வெள்ளை சுண்டல் சேர்த்துக்கலாம். இது வந்து வேக வைக்க தேவை கிடையாது. ஊற வச்சோன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து விசில் தானே போட போகிறோம், அதனால் வந்து வேக வைக்க தேவை கிடையாது. குழம்பும் ரெடி ஆயிரும், சுண்டலும் ரெடி ஆயிரும். இதுலேயே விசிலில் 3 விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அரைச்ச தேங்காய் சேர்த்துக்க வேண்டியதுதான். அடுத்தது இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன், ரொம்ப கெட்டியாக இல்லை. பூரிக்கு வேணால் ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அது விசில் வரும்போதே கறி குழம்பு வாசனை தான், கறி குழம்பு மட்டுமே தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி செய்யலை, நேற்று செஞ்சது தான். இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வழக்கம் போல். வெள்ளிக்கிழமை செவ்வாயில் வந்து சாம்பார் தான் நம்ம வீட்டில். நேற்று நைட்டு செஞ்சது தான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு உப்பு காரம் கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக சேர்த்துருக்கேன். ஏன் குழம்பு கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம் நைட்லேருந்து, காலைல இருந்தால் கூட காலைல சாப்பிடலாம். என் மாவு கொஞ்சம் மீதியாக இருக்குது. சப்பாத்தி போட்டு நான் எப்பொழுதும் கரெக்டாக உள்ள சப்பாத்தி போட்டு மாவு கொஞ்சம் வச்சுருப்பேன், காலைல போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. சப்பாத்தி போட்டு வைக்க மாட்டேன், மாவு வச்சுருந்தா காலைல போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் வச்சுருந்தா காலைல யூஸ் பண்ணிக்கலாம், காலைல சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே குழம்பு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதும் நம்மளுக்கு. சப்பாத்திலாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன் நான். ஒரு தேவையான அளவுக்கு சப்பாத்தி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து என்ன தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். நான் வந்து 2 தோசைக்கல் வச்சுருப்பேன். இப்போ வந்து சப்பாத்தி சுடுறது தனியாக, தோசை சுடுறது தனியாக. அந்த சப்பாத்தி சுட்டால் அந்த தோசைக்கல்லில் வந்து தோசை வர மாட்டேங்குது. அதெல்லாம் தோசைக்கு தனியாக, சப்பாத்திக்கு தனியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் வந்துருச்சு, இறக்கி வச்சாச்சு தனியாக. இப்போ வந்து சப்பாத்தி போட்டுட்ருக்கேன் நான். பாருங்கள், சப்பாத்தி வந்து எண்ணெய் ஊற்றி நான் பிசைய மாட்டேன், வெறும் தண்ணி ஊற்றி தான் பிசைவேன். நல்லா சாப்பிட்டா சூப்பராக வரும். நல்லா பாருங்கள், புஸ்ஸுன்னு பூரி மாட்டேயுமே வந்துருக்கு பாருங்கள். ஸோ எனக்கு வந்து எப்பொழுதுமே எண்ணெய் ஊற்றி பிசைய மாட்டேன் நான் மாவை, எப்படியா தண்ணி மட்டும்தான். சப்பாத்தி போட்டாச்சு. நான் ஒரே ஒரு சப்பாத்தி போட வேண்டியது இருக்குது. குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கணும், வாசனையும் செம்மையாக இருந்துச்சு. நல்லா செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே ஈஸியான இதெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு அவசர வேலை எங்கேயாச்சும் போகிறோம்னா சிம்பிளாக இது மட்டும் குழம்பு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி ரெடி. இப்போ வந்து சுட சுட சப்பாத்தி குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது வேறு லெவல் அல்டிமேட்டு. 2 சப்பாத்தி வழக்கமாக எப்போதும் சாப்பிடுவேன், 2க்கு மேலே சாப்பிடவே முடியாது. சூடான குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, பிடிக்கணும்னு சொல்லவே மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.